மானை பிடிக்க சம்மதம்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க பாப்போம்.
இருந்தால் தானே சொல்ல முடியும், இல்லாமல் எங்கிட்ட சொல்கிறது?
இருக்கிறதுனால தான் வந்திருக்கோம்.
இருக்குன்னா உங்களுக்கு ஏதாவது கிறு கிறுக்கு பிடிச்சி போயிருக்குன்னு அர்த்தம்.
ஏன் என்ன இல்லை மனிதனுக்கு
என்ன ஏன் என்னன்னா இடம் ஏன் இடமுங்க, என் காவலை மீறி உங்கள் மானு உள்ள வந்திருக்க எப்படி சொல்லுவீங்க? ஏன்னா உங்கள் பேச்சா ஏட்டி பூட்டி பேசுறீங்களா?
ஏன் என்னங்க இல்லை எங்க காவலை மீறி வந்திருக்கு அப்படின்னா, ஏன்னா கல்வன் பெரிதா காப்பான் பெரிதான் இருக்காங்க.
சொல்லுங்க. காப்பானை மீறி உள்ள போனால் கல்வன் பெரிய ஆளு, கல்வனை மீறி தடுத்தா காப்பான் பெரிய ஆளு.
அப்ப எந்த விதத்துல வேணாலும் இப்படி ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
எல்லா இடத்துலையும் போய் களமாட்டு வர முடியாது, எல்லா இடத்துலையும் காற்று நிற்க முடியாதுல்ல.
சொல்லியிருக்கிறாங்க. ஆமாங்க, ஆமா ஆமா. இருந்தாலும் கூட சரிங்க.
அதனால நான் என்ன சொல்ல வர்றேன்னா, மான் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, மான் இங்கே இல்லை. நான் சொல்கிறத நம்புங்க.
இப்ப நான் கேட்கிறேன்.
அந்த அண்ணே பணத்தை எங்கே வச்சோம்னு தெரியாமல் தேடிட்டு இருக்காரு.
ரோட்ல நிறைய படுத்திருந்தாரு, இப்போதே எந்திரிச்சு.
ஆமா,
ஒளிச்சு வைக்கிறேங்க.
ஒடிச்சு விற்கலுங்க, மறைச்சு விற்கலுங்க.
அண்ணே வேணாம்ண்ணே வேணாம்ண்ணே வேணாம்ண்ணே, இருக்கட்டும் வைங்கண்ணே. காலையில் இது வேற காசை காணாம தேனா யாரு பதில் சொல்றது?
பணத்தை எடுத்ததே பெரிய வாடி எங்க இருக்கிறான்னு.
வேணாம்ண்ணே, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இல்ல இல்ல, இன்னொன்னு அது காலையில
உங்க அன்பு இருந்தால் போதும்ண்ணே. ஆமாம், ஒளிச்சு வைக்கலங்க, மறைச்சு வைக்கலங்க, உண்மையாக பேசுமே மதிக்க வேணுங்க.
சரி, மறைச்சு விற்கலுங்க, மறைச்சு விற்கலுங்க, ஒடிச்சு விற்கலுங்க.
ஆடு ஏனோ எதுவும் இங்கே வரல, ஏனோ தானோ கிளப்பி இது ரொம்ப தொல்ல, மண்ணோ மானோ எதுவும் இல்லை, போன வழி போனா ஏற்பட தொல்ல.
ஆஹா, ஏ மறைச்சு
ஒளிச்சு வைக்கல, நான் மறைச்சு வைக்கிறேங்க.
ஒளிச்சு விற்கலுங்க, சொல்லுவாத கேட்டுனீங்க.
அதோ பாரு காக்கா பேசுற என் நேக்கா, அதோ பாரு காக்கா, உமக்கு எனக்கு இருக்கா, உங்க மானு உள்ள இருக்கு,
ஓ, அத பாரு காக்கா, கேட்காதே நேக்கா, உனக்கு இருக்கா சொல்லுவாதே இருக்கா.
வெள்ளக்காக்க வேகமாக பறக்குது என்று நம்ம வேடு வரு படியிலாமல் இருக்கிற நெல்லு. மண்ணோ மானோ எதுவும் இல்லை, ஏன் போனா வழி போனா ஏற்பட சொல்ல.
ஒடிச்சு விற்கலுங்க, மறைச்சு விற்கலுங்க.
நான் மறைச்சு வைக்கிறேங்க. வல்ல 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 இல்லை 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 மானு
இல்ல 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 மானு இங்க இல்ல இல்ல இல்ல.
வெள்ளக்காக்கா வேகமாக பறக்குது என்று வேடுவரு பறியில்லாமல் இருக்கிற நெல்லு.
பாரு, இதான் இதான் இதான்.
மண்ணோ மானோ எதுவும் இல்லை, ஏன் போனா படி போனா ஏற்பட சொல்ல. ஒளிச்சு வைக்கலங்க, உண்மையாக பேசுவேன் மதிக்க வேணுங்க.
ஒடிச்சு விற்கலுங்க.
பரவாயில்லைங்க.
உண்மையை பேசுற எப்பவுமே கத்துக்கங்க.
நோ.
ஏன்னா ராவணனுக்கு பயந்து திக்கு விஜயம் வந்தானா ராவணன்.
ம்.
அப்படி வரும்போது ஒவ்வொரு திக்குக்கும் ஒவ்வொருத்தர் அதிபதி இல்லையா?
சரி.
இப்ப கிழக்கு திசைக்கு யார் அதிபதி? இந்திரன்.
இந்திரே.
அதே மாதிரி மேற்குக்கு வாயு, வடக்குக்கு குபேரு, தெற்குக்கு யமன், ஒவ்வொன்றுக்கு இருக்காங்கல்ல.
ம். சரி. யமன். ஆமாங்க.
அப்போ ஒவ்வொருத்தரும் இதுல வடகிழக்கு வடமேற்கு அப்படின்னு அது
ம். ஆமா, ஈசானியம், அக்னி,
மொத்தம் வந்து 8 திக்கு.
ஆமா, நிருதி, சோமன் அப்படின்னு இருக்காங்க.
இதுல வந்து திசை அப்படின்னா 10, மேல் திசை கீழ் திசையோட சேர்த்து.
ஆ. சரிங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுல வந்து கிழக்கு திசையை நோக்கி போறாரு ராவணன்.
ம். ம்.
அப்போ ஒவ்வொரு திசைக்கு போகும்போது ராவணனுக்கு பயந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உருவம் எடுத்து தங்களை காப்பாத்திக்கிறாங்க.
ம்.
கிழக்கு திசைக்கு அதிபதியான இந்திரயம்னா மயிலா மாறின தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக வந்தேன் ராவணே.
ம். காப்பாத்திக்கிறக்காக. ம்.
மயில் நின்றுச்சு என்னன்னு யோசிக்கல போயிட்டார். அப்படி சென்ற பிறகு அப்ப இந்த மயிலா மாறின இந்திரன் சொன்னானா, உன்னுடைய வடிவம் எடுத்து நான் பிழைத்து கொண்ட காரணத்தினாலே ஒரு நேரத்திலே கௌதம முனிவருடைய மனைவியாகப்பட்ட அகலிகை மேலே நான் ஆசைப்பட்டு என் உடம்பு பூரா கண்ணாக இருக்கு, அந்த கண்களை உனக்கு அழகு பரிசாக தருகிறேன் அப்படின்னார். அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, மயில் தொகையில கண்ணு கண்ணா கண்ணு கண்ணா இருக்கும் அழகா. காரணம் என்ன? ஒரு கெட்டதுலையும் ஒரு நல்லது. அது மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நல்லது நடந்துச்சுன்னா உங்களுக்கு நான் உதவி பண்ணலாம், அதற்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு உறுதுணையாக நான் வரலாம்.
பரவாயில்லைங்க. ஏன்னா திசையை பத்தி அழகா சொன்னீங்க. அதே ராமாயணத்துல திசைப்படி போனாங்க. யாரு? சீதாதேவியை ராவணன் சிறையெடுத்து போனதுக்கு பின்னாடி ஆக வானரங்கள்லாம் ஒவ்வொரு திசையை நோக்கி தேடி போனாங்க. இப்படி தேடி போனவங்க எல்லாருமே வந்து ராமன் ஆர்வமா ஏதாவது கேட்கிற பொழுது இந்த மாதிரி ஆமா என்னப்பா நீ போனீங்க என்னாச்சு, கிழக்கு திசையை போய் நோக்கி போனீங்க என்னாச்சு, சீதைய காணா. மேற்கு திசையை நோக்கி போனீங்க என்னாச்சு, சீதைய காணா.
வடக்கு திசை போனீங்களே என்னாச்சு?
போனீங்க என்னாச்சு, சீதைய காணா. மீதி என்ன பாக்கி?
தெற்கு.
தென் திசை மட்டும் பாக்கி. தென் திசை நோக்கி போனவன் யாரு? ஹனுமானாகப்பட்டவன். அப்ப பாருங்க, போய் சீதையை பார்த்ததுக்கு பின்னாடி இவர் அங்கிருந்து வர்றாரு. வந்து ராமன்ட்ட சொல்லணும். அப்படி ராமன்ட்ட சொல்லுகிற பொழுது பாருங்க, எல்லாருமே சீதைய அப்படின்னு ஆரம்பிச்சோடனே காணா காணாம்ன்றதுனால ஆக ஹனுமானும் வந்து அப்படித்தான் சொல்ல போறேன் அப்படின்னு ராமன் நினைக்கிற பொழுது, ஹனுமான் வந்துட்டியா, என்னாச்சு, என்ன விவரம் அப்படின்னு கேட்கிற பொழுது அப்பத்தேன் ஹனுமான் பார்த்தாராம், நம்ம சீதைன்னு ஆரம்பிக்க கூடாது, அப்படி ஆரம்பிச்சோம்னா ஏதோ நினைச்சு ராமன் மன கஷ்டப்பட்டுவாருக்காக என்ன பண்ணாரு, என்னாச்சு ஹனுமான் அப்படின்னு கேட்கிற பொழுது கண்டேன் சீதையை அப்படின்னு சொன்னாராம். ஏன்னா கண்டேன் அப்படின்ட்டு அவருக்கு சந்தோஷம் வந்துடும். இவங்க எல்லாரும் மாதிரியே சீதை அப்படின்னம்னா அங்கேயும் சீதையை காணாமோ அப்படின்னு நினைச்சிருவாருன்றக்காக ஆக சொல்லின் செல்வன் என்ற பெயரோடு கண்டேன் சீதை அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா?
அதனாலதான் கண்டேன் தேவிகை அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு நம்ம காரைக்குடி தேவகோட்டை பக்கத்தில் கண்ட தேவி அப்படின்னு சொல்லி ஒரு இடமே உண்டு.
ம். ஆமாங்க.
ஏன்னா அந்த சடாயு என்று சொல்லக்கூடிய அந்த பறவை வெகு துளைவாக துரத்தி கொண்டே செல்கிறது சீதையை மீட்டணும் அப்படின்றதுக்காக காலதாமதப்படுத்தி பார்க்குது. அப்போ அந்த பறவையினுடைய சிறகுகளை வெட்டினானா ராவணே.
ஆமா
அப்படி அந்த சிறகுகள் விழுந்ததுனால தான் இன்னைக்கு ராமநாதபுரம் பகுதியிலே சிறகினி கோட்டை அப்படின்னு சொல்லி கூட ஒரு இடம் உண்டு.
அப்படின்னு ஒரு பேர் வர்ற காரணம். ஆமாங்க ஆமாங்க, இப்படியெல்லாம் இருக்குங்க விஷயம்.
ம்
இருந்தாலும் கூட இப்போ நீங்க மானுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இல்லை
இல்லையா? சொல்லலாமா அப்படி?
அப்புறம் என்ன சொல்லணும்?
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. ஏன்னா பெண்கள் வந்து இல்லை இல்லைன்னு சொல்ற காலில் இருக்குன்னு சொன்னா ஒரு நல்ல மங்களகரமா இருக்கும் இல்லைங்களா?
எதை இருக்குன்னு சொல்லணுமோ அதுதானே இருக்குன்னு சொல்ல முடியும்.
இல்லைங்க, அப்படிங்களா?
அப்படிதான் சொல்லுங்க.
ஏன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் அந்த ஒரு சில பெண்கள் பேசுற மட்டும் நான் நம்புறதே கிடையாது.
அப்படியா?
ஆமாங்க, மொத்தமா நம்புறது இல்லையா?
நான் எந்த ஆம்பளை பேசுறது நம்புறது கிடையாது, மொத்தமாக நம்புறது இல்லை.
ஆனா எப்ப இருந்து நான் நம்புறது இல்லை தெரியுமா?
அதை நான் ஒரு சிலர் அப்புறம் பலர் சொல்லுங்க.
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. ஏன்னா நம்ம வீட்லயும் பொம்பளையாள் இருப்பாங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போ நீங்க கேட்பீங்க, அப்போ உங்க தாயை நம்ப மாட்டீங்களா, உங்க பொண்டாட்டியை நம்ப மாட்டீங்களான்னு கேட்பீங்கல்ல.
அது இதுதாங்க சுயநலம். அதுக்கு அப்படி கூட சொல்லிட்டு போயிடலாம். மொத்தமாக கூட நான் யாரையும் நம்ப மாட்டேன்.
நான் அதனாலதான் சொல்ல வரேன், ஒரு சில பெண்கள்,
இதில் எங்கள் அப்பா, என் அண்ணன் தம்பி, என் கணவர் அப்படின்றது மட்டும் அது ரொம்ப சுயநலமாயிரும்ல.
அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சில பெண்கள் பேசுற நம்ப மாட்டேன்னு சொன்னேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் நம்ப மாட்டேன்?
ஏன்
எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சம்பவம் நடந்தது வந்து அன்னையில இருந்து நம்ப மாட்டேன்.
சம்பவமா?
ஆமாங்க, சம்பவம் வரத்தானே செய்யும்.
நம்ம வந்தாலே நிறைய சம்பவம் நடக்குது. ஆமாம், நீங்கள் உங்கள் சம்பவத்தை சொல்லுங்க கேட்போம்.
பாருங்க, எங்க வீட்டுக்கு பக்கத்துல, ஆமாங்க, ஒரு குடும்பம்.
ம்
அந்த குடும்பத்துல பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேர் இருந்தாங்க.
சரி,
பாருங்க, ரெண்டு பேருமே நல்லா சந்தோஷமா வாழ்ந்து வர்றாங்க.
சந்தோஷம்.
அவங்களுக்கு ஒரு சோதனை காலம்.
என்ன சோதனை?
பொண்டாட்டி உடம்புக்கு முடியல.
என்னாச்சு?
என்ன உடம்புக்கு முடியல பாத்தியா, முருகக்காரன் பொண்டாட்டி மேல பாசமானவன், நிறைய அடுத்து கூடி கொண்டு வைத்தியம் பார்க்கிறியா, எதுலையும் சரியா வரல.
ஆ சரி.
கடைசியா ஒரு வைத்தியர் என்ன பண்ணாரு, எப்ப ஒன்றும் சரியா வரப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பான்ட்டார்.
அடடா,
வீட்டுக்கு கூட்டு வந்தாச்சு. படுத்த படுக்கையா இருக்கா பொண்டாட்டி. பொண்டாட்டி படுத்த படுக்கையா இருக்கா, புருஷன் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறா. ஏங்க கொஞ்சம் இங்க வாங்க, என்னம்மா சொல்லுமா அப்படின்னு. ஒரு சின்ன விஷயம்ங்க, எனக்கே உடம்புக்கு சரியில்லை, ஆக நான் எனக்கே நம்பிக்கை இல்லை பிழைப்பேன்னு, அதனால நான் சொல்ற மட்டும் ஒன்று செய்யுங்க. என்னம்மா சொல்லுமா. ஒரு வேளை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்க ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், இதுதாங்க ஆசை அப்படின்னு. உடனே புருஷக்காரன் பார்த்தா, ஏம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கியே, உன் நினப்பிலேயே வாழ்ந்துருவனே தவிர இப்படி ஒரு வார்த்தை சொல்லலாமா அப்படின்னு. இல்லைங்க, எனக்காக நீங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றா, எனக்காக நீங்க ஒரு சத்தியம் பண்ணுங்கன்றா. என்ன சத்தியம் அப்படின்னு கேட்கிறேன். அப்பதான் என்ன சொல்றா, ஒருவேளை நான் இறந்துட்டேன்னா என்னை எரிக்க கூடாது, புதைக்கணும். அப்படி புதைச்ச இடத்துல எப்ப ஈரம் காயுதோ நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்றா. வேற வழி இல்லை, சத்தியம் பண்ணிட்டேன். சொன்ன மாதிரியே 2 நாள்ல அதே மாதிரி முடிஞ்சிருச்சு. காரியமெல்லாம் பார்த்தாச்சு. 1 மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு. ஆக மொத்தத்தில் பாருங்க, நல்ல வெயில் காலம் 2 மாதம் ஆச்சு. 2 மாதம் ஆனதுக்கு முன்னாடி இந்த புரிஞ்சக்காரன் இப்படி நடந்து போறேன். 4 பேர் சொல்லுவாங்க இல்லையா, டே வாடா, என்ன என்ன எப்போ பார்த்தாலும் கவலையாவே இருக்க, ஏதோ பொண்டாட்டிக்கு விதி அவ்வளோதான், இதுக்கு போய் ஏன் கவலையா இருக்க, சொல்ற கேள்றா, ஒரு பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்றா, ஒரு காவிரி கஞ்சி நாள் காட்சி இருக்க பொம்பளையால் வேணாமா அப்படின்னு 4 பேர் சொல்றாங்க. அப்பதான் என்ன பண்றியா, சரி நம்ம பொண்டாட்டி சொல்லிட்டு தானே செத்தா என்ன சொன்னா, எப்போ புதைச்ச இடத்துல ஈரங்காயுதோ போய் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணுங்கன்னாலே போய் சுடுகாட்டில் போய் பாட்டு வரோம்னான்னு சுடுகாட்டுக்கு போறேன். சுடுகாட்டில் போய் புதைச்ச இடத்த பார்க்குறியா, ஈரம் காயலை.
2 மாதம் ஆச்சு. 2 மாதம் ஆச்சு, ஈரங்காயில நல்ல வெயில் காலம். என்னடா ஈரங்காயிலையே அப்படின்ட்டு மறுநாள் போறேன், மறுநாள் காயல, மறுநாள் போறேன் காயல. ஒரு நாள் சாயங்காலம் என்ன பண்ணியா போனவன் அசதியில் அங்கே சுடுகாட்டிலே படுத்துட்டேன்.
ஒருவேளை அடமழையா இருக்குமோ?
இல்லைங்க, வெயில் காலம்ட்டு இல்லை.
அதுதானே வெயில்.
பாருங்க, படுத்தவன் என்னாச்சு, அப்படி அசந்து தூங்கிட்டான். சாயங்காலம் போனவன் தூங்கிட்டான். எந்திரிச்சு பார்க்குறேன் விடிகிற மாதிரி இருக்கு. சரி விடிஞ்சிருச்சு, நீ வீட்டுக்கு போவோம் அப்படின்னு புறப்படுற பொழுது பாருங்க, இவன் பொண்டாட்டியுடைய அண்ணங்காரன் ஒரு பெரிய வாளி நிறையா தண்ணியை தூக்கிக்கிட்டு சமந்துக்கிட்டு வர்றான்.
அவ எதுக்கே வர்றேன்?
என்னடா இன்னியாரத்துல இவன் வாளியில தண்ணியை நிறையா கொண்டுகிட்டு இப்படி சுமந்துக்கிட்டு வர்றானே அப்படின்ட்டு இவன் என்ன பண்றான், டேய் இங்க வாடா, இன்னியாரத்துலடா வாளி நிறைய தண்ணியை கொண்டுகிட்டு இப்படி சுடுகாட்டுக்கு வர்ற அப்படின்னு அப்பத்தே அவன் சொல்றான், இல்லை மச்சான் என்ன விஷயம்னா என் தங்கச்சி முடியாம இருக்கையில என்கிட்ட ஒரு சத்தியை வாங்குச்சு. என்னடா சத்தியை வாங்குச்சு? அண்ணே ஒருவேளை நான் செத்து போயிட்டேன்னா என்னை புதைச்ச இடத்துல தினம் ஒரு வாளி தண்ணி ஊத்துனே அப்படின்னு சத்தியம் வாங்குச்சு, அதனாலதான் நான் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன் நான்.
ஆஹா,
அப்பதான் புரிஞ்சக்காரன் நினைச்சானா, அடி சண்டாளி நல்ல மாதிரி சொன்னீங்க, நாங்கள் செத்தோன்னு செத்துட்டாலும் ஒரு பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ண சொன்னீங்க, இப்படி உங்க அண்ணங்காரனை விட்டு தினம் ஒரு வாளி தண்ணி ஊற்றி விட்டுருக்கீங்க அப்படின்னு நானா. அப்போ பொண்டாட்டி புருஷன்ட்ட உண்மையை சொல்லலை. அப்படி எப்படி என்ன பண்ண சொல்றீங்க? பெண்களை எப்படி நம்ப சொல்றீங்க?
அப்ப என்ன நம்புறது? அப்ப வந்து உங்களுக்கு இன்னொரு பொம்பளைய கட்டிக்கங்கன்னா உங்களுக்கு நல்ல பொம்பளை,
பாதை
அதனால தானேங்க சொன்னாங்க.
கட்டாதீங்கன்னா கெட்ட பொம்பளை.
ஏங்க கடலினுடைய ஆழத்தை கூட கண்டலாம்.
சூச்சமமா சொல்லியிருக்காளே, அந்த புருஷனை செத்து போனா கூட இன்னொரு பொம்பளைக்கு விட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு அன்பு வச்சிருக்காளே, அந்த பொண்டாட்டியை விட்டுப்புட்டு 2 மாசத்துல இன்னொரு பொண்டாட்டி குடிக்க நினைக்கிறானே, அவனெல்லாம் எந்த பக்கம் துப்பாக்கி வச்சுக்கிட்டு சுடுறதுன்னு கேட்கிறேன் நான்.
சரி, ஒரு சில விஷயம் என்னன்னா, இங்க பாருங்க, ஒரு சில விஷயம்
சும்மா இதெல்லாம் பேசாதீங்க, விடுங்க. ஆமா, அட பரவாயில்ல.
ஏன்னா அவர்லாம் வந்து வாழ்க்கையில அப்படியே காத்திருந்து இந்த மாதிரி கதை கேட்கறதுக்காகவே வாழ்றாரு.
அப்படிங்களா?
ஒரு நிமிஷம் நல்லா கேளுங்க, எல்லாமே வாழ்க்கையில பிரச்சனை தான். பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாது. இப்போ ஒரு மனுஷன் பிறக்கிறான்,
கிடையாதுல, பிரச்சனையே இல்லாட்டி மனுஷனும் கிடையாது.
நான் என்ன சொல்ல, அதுக்காக பிரச்சனையோடய வாழ முடியாதுல்ல.
வாழ ஆமா,
இப்போ ஒரு ஆம்பளை பிறக்கிறார், ஆம்பளை பிறந்தா ஒரு தக்க வயசு வரும்போது அவர் வந்து நல்லா படிக்கணும், இல்லைன்னா அது பிரச்சனை.
ம், ஆமா,
படித்தாலும் வேலை கிடைக்கணும், அது பிரச்சனை.
சரி,
வேலை கிடைச்சாலும் சம்பளம் வாங்கினா அது பிரச்சனை. சம்பளம் வாங்கினா நல்ல வழியாக பார்த்து கட்டி வைக்கணும், அது பிரச்சனை.
ஆமாங்க,
நல்ல வழியாக பார்த்து கட்டி வச்சாலும் குழந்தை தகுந்த நேரத்தில் பிறக்கணும், இல்லைன்னா அதுவும் பிரச்சனை.
ம் ம்,
தகுந்த நேரத்தில் குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு வழி வகுத்து வைக்கணும்.
ஆமா, ஆ,
ஆம்பளைக்கு அம்புட்டு பிரச்சனை.
அதான்
பொம்பளை நாங்கள் பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறந்தோன்னு பிரச்சனை.
ம்,
எப்படி?
பாரு, பொட்டை கழுதையை பற்றி எடுத்திருக்கேன்.
ஆமா.
பெட்ட கழுதைன்னு கூட சொல்றதில்ல, பொட்டை கழுதை, என் குருட்டு கழுதைன்றது.
அதுதானே குருட்டு கழுதைன்னு.
ஓ
அடுத்து ஒரு பொட்டை வைக்கணும், பூ வைக்கணும், அது பிரச்சனை.
ம்,
ஒரு 12-13 வயசு ஆயிடுச்சுன்னா பருவடையணும், இல்லைன்னா அது பிரச்சனை.
ஆ,
பருவடைஞ்சா மட்டும் போதாது, தகுந்த நேரத்தில் கல்யாணம் ஆகணும், இல்லைன்னா அது பிரச்சனை.
ஆமா.
கல்யாணம் ஆகினா மட்டும் போதாது, உரிய நேரத்தில் குழந்தை பிறக்கணும், இல்லைன்னா அது பிரச்சனை.
ஓ
குழந்தை பிறந்தா மட்டும் போதாது, எந்த குழந்தைய நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே நல்லவனாவது தீயவனாவது மண்ணை வளர்ப்பது.
அன்னை வளர்ப்பினிலே.
ஓ
மொத்தத்தில் ஆம்பளை பிறந்தாலும் பொம்பளை பிறந்தாலும் உயிரோடு இருக்க வரைக்கும் அவன் நல்லவன், அவன் கெட்டவன், அவன் ஏழை, அவன் மனக்காரு, அவன் அப்படி வாழ்றேன், அவன் எப்படி வாழ்றேன், அவன் எதை செய்றேன், இவன் எதை செய்றேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த நேரமும் எந்த காலமும் ஒரு நாள் அது உசுறு நிம்மதியா பொழைச்சா வாழ்ந்தோம்னு ஒரு வாழ்க்கை மனிதனால வாழ முடியுதா?
ஆ இல்லையே, நோ.
இல்லை, எல்லாமே பிரச்சனை. அந்த பிரச்சனை யார் உருவத்தினாலும் வந்து நம்மளை துன்பம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. சரி கழுத, என்னைக்காவது ஒரு நாளைக்கு செத்து போவோம்டா, அதோடையாவது இந்த பிரச்சனை முடியுதா அப்படின்னு பார்த்தோம்னா செத்து போனாலும் பிரச்சனையா இருக்கு.
சரி, அங்கேயும் பிரச்சனை.
அம்மா இப்போ எடுத்துங்க, ஒருத்தர் செத்து போயிட்டா அவங்கள புதைக்கலாமா எரிக்கலாமன்றதே பிரச்சனை.
என்ன பிரச்சனை? சரி, ஓ, அங்க ஒரு பிரச்சனை வந்துருதோ?
இப்போ புதைச்சா பிரச்சனை இல்லை,
ஏம்மா புதைக்கலாமா எரிக்கலாமான்னா புதைச்சா என்ன எரிச்சா என்ன?
இப்போ எரிச்சா பிரச்சனை இல்லை, புதைச்சா பிரச்சனை.
புதைச்சா என்ன பிரச்சனை?
புதைச்சா என்ன பிரச்சனை?
புதைச்ச இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதான்னு பிரச்சனை.
புல்லு முளைச்சா என்ன, முளைக்கலைனாலும் என்ன பிரச்சனை?
முளைக்கலைன்னா பிரச்சனை இல்லை, முளைச்சா பிரச்சனை.
ஏமா புல்லு முளைச்சா என்ன பிரச்சனை?
முளைச்ச புள்ள பசுமாடு திங்கிமா திங்காதான்னு பிரச்சனை.
இது என்ன பசுமாடு மேஞ்சா என்ன மேலைனா அதுல என்ன பிரச்சனை?
அது மேயலைன்னா பிரச்சனை இல்லை, மேஞ்சா பிரச்சனை.
புள்ள மயிரினால என்ன பிரச்சனை?
அது மேஞ்ச மாடு பால் கறக்குமா கறக்காதான்னு பிரச்சனை.
பால் கறந்தா என்ன கறக்கல அதுல என்ன பிரச்சனை?
கறக்கலைன்னா பிரச்சனை இல்லை, கறந்தா பிரச்சனை.
பால் கறந்தா என்ன பிரச்சனை?
கறந்த வாழை மனுஷன் வாங்கி குடிப்பானா குடிக்க மாட்டானான்னு பிரச்சனை.
குடிச்சா என்ன குடிக்கலைன்னா அதுல என்ன பிரச்சனை?
குடிக்கலைன்னா பிரச்சனை இல்லை, குடிச்சா பிரச்சனை.
பாலை குடிச்சா என்ன பிரச்சனை?
குடிச்ச மனுஷன் உசுரோட இருப்பானா இருக்க மாட்டானா?
உசுரோட இருந்தா என்ன செத்தானா அதுல என்ன பிரச்சனை?
இருந்தானா கூட பரவாயில்ல, செத்து போயிட்டானா பிரச்சனை.
செத்துட்டா என்ன பிரச்சனை?
திருப்பி புதைக்கலாமா எரிக்கலாமான்னு பிரச்சனை.
என்ன மறுபடியும் அங்கேயே வந்துருச்சு.
அது மாதிரி தாங்க மனுஷ வாழ்க்கை.
சரிங்க சரிங்க சரிங்க.
எங்கிட்டு சுத்தினாலும் அதே வட்டம் தானே சொல்லுவாங்கல்ல, எங்கே சுத்தினாலும் ரெங்கனை செவிக்கணுமா
ஆமாங்க ஆமாங்க. ஏன்னா இப்ப மான் இருக்குன்றது ஏன் பிரச்சனை, இல்லைன்றது உங்க பிரச்சனை.
இல்லைன்றது தான் பிரச்சனை.
அப்படிலாம் கிடையாதுங்க.
அப்புறம் உங்க மாடு அந்தாங்கிட்ட ஏதாவது கரும்பு கரும்பு கொள்ளைக்குள்ள எங்கிட்டா தெரியுதான்னு போய் பாருங்க.
இருந்தாலும் என்னுடைய மான வந்த மானு எதுக்கு உங்க வனத்துக்குள்ள போயிருக்கீங்களா? அங்கே எப்படி தேட முடியும்?
வாங்க வாங்க, சத்தியம் பண்றேன்.
வந்தவாளே
வல்லேன்னு சொல்லி வாதம் செய்யாதே அல்ல வள்ளி, கொடுத்து விடு மான கொடுத்து விடு, பிடிக்க விடு என்ன பிடிக்க விடு.
கொடுத்து விடு, நீ கொடுத்து விடு, பிடிக்க விடு, என்ன பிடிக்க விடு.
கொடுக்கறதுன்னா ரெண்டு குடுப்பு வேணா கொடுப்போம்.
வந்த மானே வந்த மானே வல்லேன்னு சொல்லி வாதம் செய்யாதே நல்லா வள்ளி, கொடுத்து விடு மான கொடுத்து விடு, பிடிக்க விடு என்ன பிடிக்க விடு. வல்லேன்னு சொல்லி கொஞ்சம் கூட ஜாதி பாசம் இருக்க வேணாமா? குறிஞ்சி நாட்டுக்காரர்களின் பழக்கம் இதாமா? கொஞ்சம் கூட ஜாதி பாசம் இருக்க வேணாமா? குறிஞ்சி நாட்டுக்காரர்களின் பழக்கம் இதாமா? நெஞ்சிருக்கு பெண்களுக்கு இருக்க வேணாமா? நெஞ்சிருக்கு பெண்களுக்கு இருக்க வேணாமா? நீ பிடிச்ச முயலுக்கு என்ன மூணு காலாமா? எம்மன் நீ பிடிச்ச முயலுக்கு என்ன மூணு காலாம்?
மூணு காணாமா
வந்த மானே வந்த மானே வல்லேன்னு சொல்லி வாதம் செய்யாதே நல்லா வள்ளி. சொந்த இடம் என்று எண்ணி வேகம் பண்ணாதே, வந்து என்று லேசிலாதே. வந்தமான மரத்துக்கிட்டு இல்லையினாதே. வந்தமான எனக்கு சொந்தமான பந்தமான மரத்துக்கிட்டு இல்லையினாதே. வாத செய்து வீண் வாத நீ பேசா, வாத செய்து வீண் வாத நீ பேசாதே. வெத்து வேட்டு வெத்து வேட்டு தன்னால வெடிக்குது, சத்தம் போட்டு தன்னால பேசுது விடுவே.
பேசுது.
முடிவா என்ன சொல்ல வரீங்க?
வெத்தலை ஓடுறோம். வெத்தலை போடுறதுக்கு முன்னாடி என்ன போடணும்?
வெத்தலை போடுறதுக்கு முன்னாடி, வெத்தலை போடுறதுக்கு முன்னாடியா பாக்கு போடணும்.
என்ன போடணும்? ஆமாம், நான் வாயில ஓடுறது கேட்கல. வெத்தலை விவசாயம் போடுறோம், அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்?
அதுக்கு முன்னாடி வயல்ல அகத்தி போடணும்.
அகத்தி போடணும். அகத்தி போட்டாதான் வெத்தலை கொடி படருமா.
ம், ஆமா.
அப்போ எதை போடுறதுக்கு முன்னாடி, எந்த ஒரு விவசாயம் ஒரு செயல் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன செயல் செய்யணும்னு ஒரு நம்ம ஒரு முன் ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லையா?
ஆமாங்க.
ஏன் அப்படி ஜாக்கிரதை இல்லாமல் வந்தீங்க?
ஏன் என்ன ஜாக்கிரதை இல்லாமன்னா? ஏங்க ஒவ்வொன்றும் ஒரு தவறு நடக்கிறது நீங்க சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் இயல்புங்க.
தவறுன்றோம்.
ஆ ஆ
எது தவறு? இப்போ சாமிக்கு ஒரு பூவை போட்டு கும்பிட்றோம், நீங்கள் அதை திருப்பி எடுத்து போட்டால்
சரிங்க. ம், திரும்ப எடுத்து போட்டா
சரியா தப்பா?
இல்லை, அதை எடுத்து போடுற நேரத்தில் எடுத்து போடுற மாதிரி தானே வரும்.
இப்போ ஒரு பொருளை போட்டு சாமியை கும்பிட்றோம், ஒரு பூவோ ஏதோ சாமிக்கு உகந்த அந்த போட்டு கும்பிட்டதை திருப்பி எடுத்து போட்டு கும்பிட்டா சரியா தப்பா?
ம், சரிங்க. ஆ ஆ, தவறு தானே.
ஆனால் ஒரே ஒரு பொருளை மட்டும் போட்டு கும்பிட்டுட்டா திருப்பி போட்டு கும்பிடலாம்.
ஆ ஆ ஆ,
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அப்படியா?
ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எடுத்துக்கங்க, ஒரு அருகம்புள்ள பிள்ளையாருக்கு போட்டு எடுத்து திருப்பி போடுவோமா?
ஆ ம், கிடையாது.
அரளி பூவை எடுத்து போடுவோமா?
ஆ
துளசி எடுத்து போடுவோமா?
ம்,
ஆனால் ஒரே ஒரு பொருளை மட்டும் போடலாம்.
ஆ, என்ன விஷயம்?
என்ன பொருள்? வில்வம்.
ஓ
வில்வத்தை மட்டும் ஒரு தடவை சிவனுக்கு அர்ச்சனை பண்ணாலும் மீண்டும் அதை நீரில் அலசிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 முறை 7 முறை வரைக்கும் அதை சாமிக்கு போட்டு அர்ச்சனை பண்ணலான்னு வில்வத்துக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு உண்டு.
அதுக்கு மட்டும் ஒரு மகத்துவம் உண்டு.
அப்போ சில விஷயங்கள் எல்லாத்தோடையும் சேராது.
ஆ ஆ
சில விஷயம் நம்ம பார்த்து சூதானமாக நடந்துக்கணும்.
ம்,
இப்போ நீங்கள் மானை பார்த்தவனை பிடிச்சிருந்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்து இங்கே வரைக்கும் வரப்போகிறது இல்லையா?
ஆ, இல்லைங்க.
இல்லையா? சொல்லுங்க.
ஏன்னா நான் மானை பார்த்தோன்னா பிடிச்சிருந்தா உங்களை பார்க்க முடியுமா?
ஏன் என்னைய பார்த்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
அப்போ உங்களை பார்க்கணும்ல, உங்கள்கிட்ட பேசணும்ல, நீங்கள் என்கிட்ட பேசணும்ல.
கேட்டுக்குங்க. நான் எதுக்கு உங்கள்கிட்ட பேசணும்?
இல்லைங்க, இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கிற பொழுது
இல்லை, இதெல்லாம் இப்படிலாம் சொன்னீங்கனாலே இது தப்பான ஒரு அர்த்தம் இல்லையா?
அப்படி இல்லைங்க.
ஒரு பொம்பளைய பிள்ளைய வந்து நீங்கள் வந்து உங்களை நான் பார்த்துருப்பேனா, என்னை எதுக்கு நீங்கள் வந்து பார்க்கணும்?
ஏங்க எது நடக்கணுமோ அது நடந்து தானேங்க தீரும்.
ஏங்க, நான் காலையில இருந்தால் எங்கள் அம்மா அப்பா இந்த வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க, மலையை நோக்கி இந்த வர்றாங்க பாருங்க.
ஆ சரி.
அண்ணன் தம்பி 6 பேர் வர்றாங்க பாருங்க.
ஆ
அறுவடை பண்ணணும்,
ஆமா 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 ஆமா.
ஆ ஆ
சாமியை கும்பிட்டு வீட்டு பக்கம் போகணும். எனக்கு வேலை கிடக்கு, உங்கள்கிட்ட வெட்டி பேச்சு பேசுறதுக்கு நான் வந்து திருறேன்.
ஆ, அப்படி இல்லைங்க.
என்ன ஆவணி செய்றீங்க?
ஏன்னா என்னுடைய மான் வந்ததுனால நான் வந்திருக்கேன்.
அப்புறம் அப்படி இந்த அப்படியே வண்டி ஏறினீங்கன்னா துவரங்குறிச்சி போய் சேர்ந்துடலாம்.
ஆ ஆ சரிங்க.
என்னைய போட்டு உயிரை வாங்காதீங்க. மான் வந்திருக்கு, மானு உள்ள நீங்கள் மானோட அடையாளத்தை சொல்லுங்கள்.
இப்போ என்னதான் சொல்ல வரீங்க முடிவா? ஆ, மானியனுடைய
இது வரைக்கும் வரல, இனிமேல் பார்த்தா பேசுவோம்.
எது வேணாலும் கேளுங்க, அந்த அடையாளங்கிறது அவருக்கு தெரியாது.
ஆக ம்,
அவர்கிட்ட போய் அதை கேட்குறீங்களே.
அடே அப்பா,
ஆ, அடையாளமே தெரியாம வந்துருக்காரா?
தெரியாது.
சரிங்க, மானினுடைய அடையாளம்
அது அவர்கிட்ட
சரிதான்
கேட்ட காரணத்தினாலே
தம்பி தெரியுமா?
சொல்லுங்க.
என்னன்னு என்ன வாங்க.
ஏய் என்னையா ஆட சண்டாள தண்டாளத்தனமே சொல்லு.
நான் கேள்வியா கேட்டுக்கிட்டேன்.
மானினுடைய அடையாளம் கேட்ட காரணத்தினாலே காயாத கானகத்தே நின்றுலாபோ
நின்றுள்ளாமும் நற்காரிகையே
காயாத கானகத்தே நின்றுள்ள காரிகையே மேயாதமான் இது மேயாத மான் அல்ல ஜாதிமான் மேயாதமான்
மேகாதமான்
மேயாதமான் மேயாத மான் மேயாத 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 மான்
புள்ளி மேகாதமான் மேகாத மான் மான் மான்
மேவுக்கான அடைந்து நறு சந்தனமும் புள்ள பொங்கமல பல மங்களன் இந்த சுனந்த பரதமும் மேயாத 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 மான்
மேகாத மான் மான் மான்
காணக்குறவர் கண்மணி என பலகான குயிலினி ஓடையது மேயாதமான்
மேகாத மான் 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 மான்
தேனோ மகோ தினை மாவோ தேனோ மகோ தினை மாவோ என்பதில்லாதொரு புள்ளர் போது மேயாதமான்
மேகாத மான்
சாயாத கொம்பிரிடிருந்தாலும்
அது தான் தள்ளி நிமிர்ந்து பாயாத மான்மார
மான்வார கண்ட துண்டோ
மான்மார கண்டதுண்டோம்
மான்வார கண்ட துண்டோ பசுமல் மான்ற நல்மேனி முதல் உறங்கிட அழகிய ஒரு மான் வார கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
பொன்பான நன்மேனி.
மாநில யாரோ ஒரு பொம்பளை பிள்ளை தெரிய வந்திருக்கீங்க, யாரு தெரிய வந்தீங்க?
தேடி வந்தது மாணவ உன்னைத்தான் கல்யாணம் பண்ணணும்.
என்ன எதுக்கு தெரிய வந்தீங்க? நானே காணாமையா போயிட்டேன்.
அப்படி கிடையாது,
கல்யாணம் பண்ணோம்னு யாராவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க.
உன்னைய கல்யாணம் பண்ணணும் நான் வந்திருக்கேன்.
என்னைய கல்யாணம் பண்ணி நீங்கள் எப்படி சமாளிப்பீங்க? பேசி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியதான்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? அதேதான்.
அண்ணே வானே சீக்கிரமா.
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கு உரிமைக்கு பிறந்தது நேரம், உலகம் நமக்கு நீ ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை, இருவர் என்பதே.
இருவர் என்பது இல்லை, ஒருவர் என்பது உண்மை.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கு உரிமை பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இந்த பாட்டு எப்போ புரியா? அண்ணே முத்துராசண்ணே,
இருவர் என்பது இல்லை, ஒருவர் என்பதுதான் உண்மை.
பாதிகளை மூடி திறந்து பார்ப்பதில் பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம், பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம், பாதி பாதியா இருவரும் மாறி பழகும் இத்தைய பள்ளியில் இன்பம்.
அண்ணே
காலை என்பது இனிமே மாலை ஒன்றுதான் இன்பம், காலை என்பது இனிமே மாலை ஒன்றுதான்.
அண்ணே ஒரு வழியா பாட்டு முடிஞ்சிருச்சு. அண்ணே முத்துராசண்ணே வாங்கண்ணே, மூத்தவரே வாங்க
என்னப்பா என்னடா சொல்லலாம்?
வாங்கண்ணே. என்னண்ணே மானை தேடி வந்தேன்னு.
என்ன அண்ணனை கூப்பிட்டா அண்ணி வருது?
சொல்லுப்பா, என்னடா
கட்டி ஓடலையா?
இல்லை எங்க அண்ணி வரலையே, உள்ளே இருக்கு.
இல்ல அண்ணி அண்ணனை கூப்பிட்டா.
ஏண்ணே என்னண்ணே மானை தேடி வந்தேன், இப்போ என்னைய தேடி வந்தேன்ட்டு போயிட்டாரு.
வக்கனையா பேசு. யாரு அது?
வருதே
யாருன்னு தெரியல. முதல்ல முருகனை வணங்கு, எல்லாம் சரியா போயிடும்.
பழனியிலே இருக்கும்
கலந்த பணம் பார்வையில் கொடுக்கும் அன்பு பணம்,
பார்வையிலே பழமுதி சோலையில் முதிர்ந்த பழம்,
பணமுதை தோலையில் முதிர்ந்த பணம்,
பழமுதி சோலையில் முதிர்ந்த பழம், அத்தி பசியோடு வருவோர் ஞான பழம்.
பசியோடு வருவோர் ஞான பணம்,
திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா.
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா
வள்ளி,
அரோகர.
அரோகரா ஆமரா.
உன்னை ஆட்கொள்ளவே வேடனாக இருந்த நான் வேடனாக உருமாறி வந்தேன். நீ என்னை அடையக்கூடிய காலகட்டாயம் என்ற காரணத்தினாலே இப்பொழுது நம்முடைய திருமணம் இடையே நட வேண்டும். ஏதேனும் வரம்?
வரம் என்ற நீங்களே பெரிய வரம், வேற என்ன வர வேணாம். என்றைக்கு மனக்கே முதலிடம் கொடுத்தா போதும். வரம் கேட்கணும்னு நினைக்கிறீங்களா வேணாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஏன் என்ன
இல்லை உங்கள் முகத்தை பார்த்தா சரி ஏதாவது இந்த நேரத்தில் கேட்கணும் கொடுக்கணும்ன்ற என்றமே இல்லையே.
அப்படி இல்லை, ஏதேனும் வர வேணுமா அப்படின்னு தானே கேட்டேன்.
வள்ளி தெய்வ யானை அப்படின்ற பேர் வேணாம். உங்கள் வலது பக்கம் எனக்கு ஒரு இடம் வேணும்.
சரி, தாரத்திலே இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் திருமணம் கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே என்ற முதல் பக்த ஓடிகள் அனைவரும் தெய்வ.